வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது this is your Arul channel. வாங்க நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன ரிவ்யூ போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, இப்போ என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு கேக்குறீங்களா? நம்ம விஜய் நம்ம மல்லியை அடிச்சு துரத்தாம வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் விஜய் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு மல்லி நொந்து நூடுல்ஸ் ஆகி வெந்து போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் மல்லியை நினைச்சு ஏங்கிட்டு இருக்காருங்க. என்னடா எல்லாம் புருடா தானே அப்படிங்கிறீங்களா? உண்மையா புருடா கிடையாதுங்க. நடந்த விஷயம், நடக்க போற விஷயம், உண்மை மட்டும் தான் பேசுறேன். ஸோ அதனால யாரும் புருடான்னு நம்ப வேண்டாம், ஓகேங்களா? என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் நம்ம ராஜேஷ் கிட்ட அந்த பேப்பரை கொண்டு வந்து காமிக்கிறாரு. என்னால எதுவும் பண்ண முடியாதுக்கா, மல்லி என்னால வீட்டை விட்டு அனுப்ப முடியாது, போதுமா, இங்க பார் மறுபடியும் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க, அதனால நான் என்ன பண்ணிட்டோம், அதனால அனுப்ப முடியாது சொல்லிட்டு சண்டை போட்டுறாருங்க. அதுக்கப்புறம் நம்மளோட அக்கா இருக்காங்கல்ல டக்கா, அந்த அக்கா என்ன சொல்றாங்கன்னா, ஏய் நீயும் ஒருவேளை எதையோ பண்ணி என் தம்பியாவ அவன் முந்தானியில முடிச்சு வச்சுக்கிட்டான்னு நினைச்சுதான் நான் இப்படிலாம் பேசிட்டேன், நீ தெளிவா இருக்குல்ல எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட நைஸா கீசா பேசுறாங்க நம்ம ராஜேஸ்வரி. இன்னொரு பக்கம் மல்லி விஜய் சொன்னதெல்லாம் கேட்டு தரையில உட்காந்துட்டு ஓ அப்படின்னு அழுறாங்க. அது என்னடா ஓ அழுறதுன்னு கேக்குறீங்களா? அவங்க எனக்கு நான் பொண்ணா இருந்தா பொண்ணு மாதிரி அழுந்திருப்பேங்க, பையன். ஸோ விஜயும் அழல, நானும் அழமாட்டேன். ஸோ அப்படி அழுந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் பெட்ல உட்காந்துட்டு மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்காங்க, என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் என் மனசை கல்லாக்கிக்கிட்டு தான் நான் விஷயத்த சொல்றேன், அதனாலதான் அக்கா கிட்ட நான் சொன்ன வெண்பாக்காக தான் உன்னை அந்த வீட்டுல வச்சிருக்கேன், எனக்கு வெண்பா எந்த அளவுக்கு முக்கியமோ நீயும் அந்த அளவுக்கு எனக்கு முக்கியம் மல்லி, நான் உன்னை மனசுல நினைச்சிட்டு தான் இருக்கேன், நினைக்காமலாம் இல்லை. இப்பவும் இந்த வார்த்தையை சொன்னதுலேருந்து எனக்கு மனசு அப்படியே கொதிக்குது. ஆனால் நான் என்ன பண்றேன், என்னால் எதுவும் பண்ண முடியலையே, அதை என்னால் உங்ககிட்ட நேரடியாக சொல்லவும் முடியல, என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டே அவர் ஒரு ஃபீலிங்ல உட்காந்துட்டு இருக்கேன். மல்லி தரையில உட்காந்து அழுந்தது போதும், இதுக்கப்புறம் தரையில உட்காந்து அழக்கூடாது, பெட்டு மேல உட்காந்து அழுவுன்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்குள்ள போயிட்டு பெட்டு மேல உட்காந்துட்டு அழுறாங்க. அப்படி என்ன பெட்டு மேல உட்காந்துட்டு அப்ப என்ன சொல்லிட்டு அழுறாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன நடக்குதுன்னா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் காமிக்கிறேங்க. இங்க பாத்தீங்களா, எவனா சொன்னது ஓமன்ல மழை இல்லைன்ட்டு? இது பாத்தீங்களா மழை. சரி, என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். பெட்டு மேல உட்காந்துட்டு ஓ ஆ ஏ அப்படின்னு அழுந்துட்டு இருக்காங்க நம்ம மல்லி. அந்த இடத்துக்கு நம்ம பெரியம்மா வராங்க. பெரியம்மா வந்துட்டு, ஏ புள்ள மல்லி என்ன ஆச்சு, ஏ அழுற அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்டோன்னே மல்லி, அவரே இன்னைக்கு அவரு வாயால சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லிட்டாரு, நான் கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டுட்டேன், இதை நான் கேட்காம இருந்தாலும் இருந்திருந்தாலாவது மனசு நிம்மதியா சந்தோஷமா இருந்திருப்பேன், இதை வேற கேட்டு தொலைச்சிட்டேன், மனசோ வலிக்குது, பாரமா இருக்கு, அவங்களும் ஒரு வார்த்தை இப்படி சொல்லிட்டாருன்னு நினைக்கும் போது எனக்கு வாழவே பிடிக்கல, ஒரு பொண்ணு அவ காதுல எது எதை கேட்க கூடாதோ அதையெல்லாம் நான் கேட்டுட்டேன் பெரியம்மா அப்படின்னு அழுறாங்க. இதை கேட்ட உடனே என் சேட்டன் ஒரு பக்கம் அழுறாரு. இருந்தாலும் அது வீடியோவில் காட்ட மாட்டேங்க, ஏன்னா அவர் அழுறது நாலு பேருக்கு தெரிஞ்சுட்டா மனசு கஷ்டப்படுவாரு, அதனால சொல்றது இல்லை. அப்படி ஒரு பக்கம் அழுந்துட்டு இருக்க பெரியம்மா, இதுல நான் சொல்றதை கேளு, ஏன் இப்ப அழுந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் உங்களாலதான், அதுவும் நல்லதுக்கு தான், நடந்த எல்லா விஷயமும் நல்லதா போச்சு, இப்போ அவர் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுச்சு, அவர் மனசுல எனக்கு இடமும் இல்லை, நான் அவர் மனசுல இல்லவும் இல்லை, அதனால இனிமே அதை நினைச்சு நான் கவலைப்பட போறதும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம பெரியம்மா, ஏ நான் சொல்றத கொஞ்சம் கேளு புள்ள, நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, எல்லாமே நீங்கள் தான் பண்ணீங்க. நல்லது பண்ணுற நல்லது பண்ணுறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து பெருசாக பண்ணிட்டீங்க. இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன், என் வாழ்க்கை ஏன் இப்படி எனக்கு போகுதுன்னு தெரியல. எல்லா சந்தோஷத்தையும் ஆண்டவன் கொடுக்குற மாதிரி கொடுத்து உடனே பிடுங்கிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி பெரியம்மா கிட்ட அழுந்துட்டு இருக்கேன். அப்படிலாம் இல்லை புள்ள, அவர் யாருக்கிட்ட சொன்னாரு, எந்த சுச்சுவேஷன்ல சொன்னாரு, இடம் பொருள் ஏவல், அதை பார்த்து நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, இதுக்கு மேல என்ன புரிஞ்சுக்கணும், அதான் எல்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி விடாம அழுதுட்டு இருக்காருங்க. இன்னொரு பக்கம் விஜய் அந்த பக்கம் உக்காந்துட்டு, மல்லி என்ன டெஸ்ட் பண்றதுக்காக போலி நா நாடி ஜோசியரெல்லாம் செட் பண்ற அளவுக்கெல்லாம் கேவலமா கீழ்த்தலமா நீ இறங்கிட மாட்டாது, எனக்கு தெரியும். இருந்தாலும் அக்கா கிட்ட என்னால் இதெல்லாம் சொல்ல முடியாது, அவங்க ஓவரா என்னை ப்ரெஷர் பண்றாங்க, ஸோ அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் சோகமாக அங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்காருங்க. இவங்க ரெண்டு பேரும் அழுறத பார்க்கும்போது எனக்கும் அழுகாச்சு அழுகாச்சா வருது. நான் அழுந்தா அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி அழுவா, என் பொண்டாட்டி அழுந்தா உடனே எங்கள் அப்பா எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஏன்டா அழுறாங்கன்னு. அவங்க ஃபோன் பண்ணி நான் அழு கேட்டால் அதனால் நான் மறுபடியும் இன்னும் அழுவேன். இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லுங்கள். ஸோ நான் அழமாட்டேன், நான் தெளிவாக தான் இருக்கேன். ஸோ இப்படி தான் நண்பர்களே போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இவங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் மலேசியாவில் என்ன சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம், பார்க்கலாம் அடுத்த வீடியோவில், ஓகேங்களா? ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம என்ன பேச போறோம்னு பார்த்தீங்களா, பர்சனலாக பேசுவோம், மனம் விட்டு பேசுவோம். ஆமாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில என்னைக்குமே உச்சியில போகணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உச்சி அங்கே இருக்கு. ஆனால் அந்த உச்சிக்கு என்னால் போக முடியாது. ஏன்னா அந்த உச்சிக்கு ரோடு இல்லை, வெறும் மலங்காடு. இந்த மலை கூட சின்னதுதாங்க. போற வழியில இன்னொரு மலை, பெரிய மலை இருக்கு. அதுக்கு பேரு என்ன மலை சேட்டா? ஜவளத்தரா, ஜவளத்தர். அந்த மலைக்கு மேலே ஏறி போயிட்டு தாங்க ஒரு வேலை பார்க்க போறோம். அந்த வேலையை முடிச்சுட்டு கீழே இறங்கி மறுபடியும் ரிட்டர்ன் பேக், இல்லை அந்த ரூட்டு வர வழி இருக்கு, ரிட்டர்ன் பேக் வந்து இப்ரி போக போகிறோம். இப்ரி எதுக்காக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு கெப்பாசிட்டர் பேங்க் க்ளோஸ் ஆகலன்னு சொல்லிட்டாங்க. க்ளோசிங் ஓப்பன் ட்ரிப்பிங் இஷ்யூ இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டுங்க. ஸோ அதனால் அதை போய் சால்வ் பண்ணிட்டு அங்கிருந்து வர போகிறோம். இதுக்காக நாங்கள் காலையிலே நாலு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு ரெடியாக கிளம்பிட்டோம். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் கம்பெனி கொடுத்துருவோம். நாங்கள் கையிலேருந்து எதுவும் போட வேணாம். என் கம்பெனி நல்ல கம்பெனி, சுத்தமான அக்மார்க் முத்திரை குச்ச முத்திரை போட்ட கம்பெனி, ஓகேங்களா? ஸோ அதனால் காலைல சோறு மதிய சோறு கம்பெனியை வாங்கி கொடுத்துருவோம். சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. அது எவ்வளோ நாளும் கம்பெனி பே பண்ணுறாங்க, அது டென்ஷன் கிடையாது. இவ்வளோ தான் பே பண்ணணும், இல்லை லிமிட்லாம் கிடையாது. நீங்கள் வயிறு ரொம்ப சாப்பிட்டு நிம்மதியாக ஒர்க்கை முடிச்சிட்டாங்கப்பா, எவ்வளோ வேணுமோ பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை, நாங்கள் பில் கிளைம் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. என் தலைவன் சேட்டன் தான் பில்லு பே பண்ண போனார். நான் சாப்பிட்டுட்டு பில்லு அவர் கையில் கொடுத்துருவேன், அவர் எனக்கு காசு கொடுத்துருவார், வேலை முடிச்சு பில்லே அவர் தான் பே பண்ணுவார்னு வைங்களேன், கையில் கூட காசு தேவையில்ல. ஸோ இப்படி சுச்சுவேஷன். அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு திரும்ப அங்கேருந்து ரிட்டர்ன் பேக் வந்து வேற ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது. அங்கே போய் கேபிள் ஏதோ மெஷர்மெண்ட் ஒரு கிலோமீட்டருக்கு எடுக்கணும்னு சொல்லியிருக்காருங்க. அது கரெக்டாக இருக்கா என்னன்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வெரிஃபிகேஷன் ஒர்க் இருக்குது. அதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக டைம் இருந்தால் என் தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, ஹயா வாட்டர்னு ஒரு சைட்டு, அங்கே இழுத்துட்டு போயிடுவார். ஸோ அதனால் இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. எந்த வேலையை செய்யறது எந்த வேலையை விடுறதுன்ட்டு குழப்பங்கள் எனக்குள்ளே போய்கிட்டே இருக்குது. ஸோ எந்த வேலையும் விடக்கூடாதுங்க, எல்லா வேலையும் மாசா கிளாஸாக முடிக்கிறோம்.
நைட்டு பத்து மணிக்கு ரூமுக்கு போகிறேன். நைட்டு சாப்பாடும் கம்பெனி கொடுத்துரும். ஆமாங்க, ஒம்பது மணிக்கு மேலே போனால் கம்பெனி சாப்பாடு கொடுத்துரும். ஸோ எல்லா வேலையும் நல்லபடியாக முடிச்சுட்டு நைட் இன்னைக்கு மொத்த வேலையும் சாப்பாட்டையும் கம்பெனி தலையிலே கட்டிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு சமைக்கவே கூடாது. வேலையை டிங் டாங்னு முடிக்கிறோம் அப்படின்னு நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நடுவில் புதுசாக ஏதோ குட்டையை குழப்பாம இருந்தால் சரி. லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு ஓகேங்க, டின்னர் சந்தேகம் தான். ஏன்னா வந்துடும் சாயந்தரம் ஆறரைக்குள்ளே வீட்டுக்கு போயிடுவோம். ஸோ அதனால் போய் சமைக்கணும். நாளைக்கு சாப்பாடு வேணும்ல, நைட்டுக்கு கம்பெனி கொடுத்தாலும் நாளைக்கு காலைல கொடுக்காதுல்ல. ஸோ அதனால் போய் சமைக்கணும். இன்றைக்கி நைட் நம்ம என்ன என்ன சமைக்கலாம்னா, வீட்டில் முட்டைக்கோசும் இருக்கும் ஓகேங்களா. முட்டைக்கோசுனா அந்த கோஸ் பூ இல்லைங்க, கோசு தலை. ஒன்று வந்து காலிஃப்ளவரு, இன்னொன்று பேர் என்ன சேட்டா? முட்டைக்கோசு இருக்குல்ல, ஒன்று ஃப்ளவரு, இன்னொன்று தலை இருக்கும்ல. இது இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
ப்ரொக்கோலியா?
ப்ரக்கோலி இல்லை, முட்டைக்கோசுலேயே ரெண்டு இருக்குல்ல. ஒன்று ஃப்ளவர் மாதிரி இருக்கும், இன்னொன்று வெறும் தலையா அப்படியே பேப்பர் சுற்றின மாதிரி.
கேபேஜா?
கேர்பேஜ் அது பேரு, கேபேஜ்.
கேபேஜ்.
கேபேஜா? அவ குடமிளகா பேரு கேப்சிகமா?
கேப்சிகம்.
ஓகே. நம்ம கிட்ட கேபேஜும் அந்த பூவுக்கு பேரு முட்டைக்கோசா? முட்டைக்கோசு கேபேஜ் ரெண்டு இருக்கு. இன்னொரு ஆ காலிஃப்ளவரா?
Cauliflower. Cauliflower.
சரி, காலிஃப்ளவர். ஏங்களா இது ரெண்டு இருக்குங்க, அவ்வளோதாங்க. அது கூட ப்ரக்கோலி ஓகேங்களா அப்படின்ற ஒரு ஐட்டம் இருக்கு. இன்னொன்று என்ன இருக்குன்னா முட்டை, ஒரு மூணு முட்டை இருக்கு. இதை தவிர்த்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, தேங்காய் இருக்குங்க. இதை வச்சு என்ன ஸ்பெஷல் டிஷ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சொல்ற அந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லாம எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா நான் கண்டிப்பா செய்யறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தாலும் சமைக்கிறேன். சமைச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோவில் நான் கமெண்ட் பண்றேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye. Tata, bye bye சொல்லு சாட்டா. பாய்.